நாங்கள் ரோட் மாதிரி வந்துட்டோம்.
பெரிய கட்டு.
பெரிய கட்டு, மன்னாரை தாண்டி.
மன்னார்லாம் தாண்டி இது மதவாச்சி ரோட்டு.
இது மதவாச்சி ரோட். என்ன பேருங்க கூட?
உதயச்சந்திரன்.
தாங்க. என்ன நடந்த காலுக்கு?
போலியோ.
போலியோவா? உங்களோட ஊர் எது?
நான் கணேசபுரம் வவுனியா.
கொஞ்சம் இருங்க. எவ்வளோண்ணா அது? 200? ஊர் வந்து வவுனியான்னு சொன்னீங்கண்ணே. ஒரு நாள் நிற்கிறேன் நீங்களா இங்கே?
11 வருஷம் இருக்கிறேன்.
11 வருஷமா இங்கே தான். பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்களா? எங்கே வீடு? இங்கே எங்கே இருக்கீங்க?
கணேசபுரம் வவுனியா ரோட்டில்.
வவுனியா ரோடு, அந்த கிரவல் ரோடு ஒன்று இருந்தது. ஓகே, இப்போ அதால் போனால் மாங்குளம் எல்லாம் வருமா?
அது மாங்குளம் வந்து வவுனியா போனாங்க.
அது இதால் மதவாச்சி ரோடு, இதால் போனால் ஓகே. அம்பிடுமா?
மாங்குளம் வந்து இதால் தான் போகணும். வவுனியாவில் போயிட்டு அங்கே தான் மாங்குளம்.
ஓ ஓகே, போருங்க, காசை கொண்டு வர. ஓகே, இதை வச்சுக்கொள்ளுங்க. இது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட். உங்களை தான் பார்க்க வேண்டி இருந்திருக்கு போல இருக்கு. இல்லாட்டி ஒரு நாளுமே மிஸ் ஆகல ரோட். சங்குப்பிட்டியால் இறங்கி பூநகரி அங்கால அப்படியே தான் போகிறேன். ஆனால் அதுக்குள்ளே எப்படி இந்த ரோட்டால் வந்த மாட்டே தெரியுது இல்லை. சந்திப்போம். அப்போ பிள்ளைகள ஸ்கூல் போகிறாங்களா? எத்தனையாம் ஆண்டு?
ஒரு ஆள் முதலாம் ஆண்டு, மற்றது 6, 7.
மூன்று பேரா?
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு பொடியனும் கடைசி.
முதலாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு. பொறுங்க பார். மூன்று ஸ்கூல் பேக் இருக்கு, மூன்று பேருக்கும் காணுமென்னு நினைக்கிறேன். Welcome. அதான் நான் சொன்னேன், உங்களை தான் பார்க்கணும் போல இருந்திருக்கு. சரியாண்ணா? அங்கே வைக்கிறீங்களா? வச்சு விடையா? ஓகே. மறுபடி சந்திப்போம். உங்களோட ஃபோன் நம்பர் இருந்தால் தாங்க, யாரும் கேட்டால் நான் கொடுத்து விடணும் உங்களோட நம்பரை. நேராக அடிப்பாங்க உங்களுக்கு, எதுவும் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு நேராக அடிப்பாங்க. இப்போ இந்த சைக்கிளில் ஏன் எப்படி வருவீங்க, போவீங்க? இது இந்த கையால் இது பண்ணுறது என்ன? Right right right. ஆனால் தூரம் தானே அங்கே?
ஓ, ஒரு 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர். டெய்லி இங்கே தான்?
ஓ.
ஒவ்வொரு நாளும் ஒரு நாளும் இந்த கச்சான் தான் விற்பீங்க?
பனங்கிழங்கு.
என்னென்ன சீசனோ அதுக்கேற்ற மாதிரி.
ஏற்ற மாதிரி அவிச்ச கச்சான்.
பிள்ளைகள் படிக்கிறாங்க பிள்ளைகள்? இது போயிட்டு வரேன். பாய்.
ஓகே.
பாய்.